சரி, ஆரம்பிக்கலாமா? இப்போ ஃபஸ்ட்டு ஒயிட் வந்து நான் சேர்க்க போகிறேன். இது நாலுத்தையும் ஒயிட்டாக மாற்ற போகிறோம். இந்த கார்னரை வந்து இப்போதைக்கு நீங்கள் கண்டுக்க வேண்டாம். கூடவே இதை ஒயிட்டாக மாற்றும் போது இதோடைய சைட் கலர் வந்து இந்த சென்டர் கலரோட மேட்ச் பண்ணும். ஸோ இந்த ஒயிட் மேலே வச்சுக்கிட்டு கீழே ஏதாவது ஒயிட் இருக்கான்னு பார்க்கணும். இங்கே இருக்குது எட்ஜ் பீஸ் வித் ஒயிட்டு. அப்படியே இது திருப்பிக்கோங்க இப்படி. ஆ, இந்த ஒயிட்டு கூட க்ரீன் இருக்குது. இந்த க்ரீனும் சென்டர் பீஸோட கலரும் மேட்ச் ஆகணும். அதாவது இதுவும் க்ரீனாக இருக்கணும், இதுவும் க்ரீனாக இருக்கணும். ஸோ கீழே இருக்கிற லேயர் அப்படியே ரொட்டேட் பண்ணுங்கள். ம் மேட்ச் ஆகிடுச்சு. இப்போ என்ன பண்ணுறீங்க, அப்படியே மேலே தூக்குங்க, மேலே திருப்புங்க. சைடில் க்ரீன் மேட்சாக இருக்குது, மேலே ஒயிட் வந்துருச்சு. இப்போ இந்த மூணு இந்த மூணையும் ஒயிட்டாக மாற்றணும். அப்போது திரும்பவும் கீழே பாருங்கள், ஒயிட் இருக்கான்னு. இல்லை, இது கார்னர் ஒயிட், கண்டுக்காதீங்க. சைடில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒயிட் இருக்குது. ஓகே, இந்த கலரும் இந்த கலரும் மேட்சாக இருக்கணும், சேம் கலராக இருக்கணும். ஆனால் இங்கே ரெட் இருக்குது, இங்கே க்ரீன் இருக்குது. ரெட்டு கொண்ட மைய பீஸை தேடுறீங்க. அப்படியே இப்படி திருப்பி வச்சுக்கோங்க. இது ஞாபகத்தில் வச்சுக்கிறதுக்காக ஒரு க்ளூ மாதிரி சொல்கிறேன். அதாவது இது ஒரு கடிகாரமாக வச்சுக்கோங்க. பன்னெண்டு மூணு ஆறு ஒம்பது. சைடு, அதை ரைட் சைடில் மூணு மணி அப்படிங்கிற மாதிரி இதை நவுத்தி வச்சுக்கோங்க. மேலே சென்டர் ஒயிட்டில் இருக்குது. இப்போ இப்படி திருப்பிக்கிட்டு நெக்ஸ்ட்டு ஸ்டெப் என்னென்னா, மேலே இருக்கிறத வந்து அப்படியே ரைட் சைடில் இப்படி ஒரு திருப்பு திருப்புறீங்க, இப்படி இப்படி. இப்போ நெக்ஸ்ட்டு சைடில் இருக்கிறத மேல் பக்கமாக இப்படி தூக்குறீங்க, இப்படி மேல் பக்கமாக திருப்புறீங்க. இப்போ மேலே இருக்கிற லேயர் திரும்பவும் ரிவர்ஸில் அப்படியே ஒரு சுற்று, அந்த ரெட் கலரு இணைஞ்சிருச்சு, மேலே ஒயிட் வந்துருச்சு. ஏற்கனவே க்ரீன் சேர்த்துட்டோம், இந்த ஒயிட் இருக்குது. இப்படி மேலே பார்த்தீங்கன்னா சென்டர் ஒயிட், எட்ஜ் ஒயிட் ரெண்டு சேர்ந்தாச்சு. இப்போ இன்னும் இந்த ரெண்டு பீஸையும் ஒயிட்டாக மாற்ற போகிறோம். அதுக்கு ஒயிட் எட்ஜ் எங்கே இருக்குன்னு திரும்ப பார்க்குறீங்க. கீழேயும் இருக்கான்னு பார்த்துக்கோங்க எதுக்கும். ஏன்னா கீழேருந்து அது கொஞ்சம் ஈஸி, அது வந்து மேலே கொண்டு வரது ரொம்ப ஈஸி. சைடில் எங்கே இருக்குன்னா இங்கேயே இருக்குது. இப்போ இதில் வந்து கலர் இது இதுலேயும் ப்ளூ இருக்குது, இதுலேயும் ப்ளூ இருக்குது. ஸோ ஆல்ரெடி ஹாஃப் டன், பாதி வேலை முடிஞ்சிருச்சு ஆல்ரெடி. மூணு மணியை காட்டினபடி இந்த ஒயிட் இருக்குது. நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னது, மேலே இருக்கிறத ரைட்டில் அப்படியே திருப்புறீங்க. அடுத்தது இதை மேலே அப்படியே தூக்குறீங்க. அடுத்தது மேலே இருக்கிறத ரிவர்ஸில் அப்படியே கொண்டு வரீங்க. ப்ளூ கலர் செட் ஆயிடுச்சு. ஸோ மூணு ஒயிட் சேர்ந்துடுச்சு. இன்னும் ஒன்றே ஒன்று தான் நம்ம சேர்க்கணும். இந்த ஒயிட்டை மேலே கொண்டு வரணும். இந்த ஒயிட் கூட ஆரஞ்சு இருக்குது. ஸோ ஆரஞ்சு சென்டர் பீஸ் கூட இணைக்கணும். அப்படி இந்த கீழே இருக்கிறத மட்டும்தான் திருப்பணும். மேலே இருக்கிறது இப்படி திருப்பி விடக்கூடாது. இப்படி திருப்பினீங்கன்னா ஆல்ரெடி நீங்கள் சேர்த்த அந்த செட் பண்ண கலர் வந்து பிரிஞ்சிடும்.
ஸோ மேலே இருக்கிற ரெண்டு லேயரையும் ஒன்றா சேர்த்து பிடிச்சிக்கோங்க. ஆரஞ்சும் ஒயிட்டும் இருக்குது. ஸோ ஆரஞ்சு சென்டர் பீஸ் எங்கே இருக்குன்னு பார்க்குறீங்க. ஸோ இது ரெண்டுத்தையும் ஒன்றா இப்படி வச்சுக்கிட்டோம். இதை வந்து இந்த பீஸ் அப்படியே த்ரீ ஓ கிளாக்குக்கு அப்படியே மேலே ரைட் சைடில் ஒரு திருப்பு, இந்த சைடு லேயரை மேலே ஒரு திருப்பு, திரும்பவும் மேலே இருக்கிறது ரிவர்ஸில் ஒரு திருப்பு, அவ்வளோதான். அந்த orange blue red green set ஆயிடுச்சு. இப்போ ஃபஸ்ட் லேயரில் ஒரே ஒரு ஸ்டெப் மட்டும் உங்களுக்கு சொல்லாமல் விட்டேன். அதாவது இந்த மாதிரி வரும்போது இந்த மாதிரி ஒயிட் இங்கே இருக்குது, அது கூட வர வேண்டிய கலர் வந்து சேம் கலராக இல்லாமல் ஆரஞ்சும் ரெட்டு இருக்குது. இப்போ இதுக்கு வந்து நம்ம இதை கீழே ஃபஸ்ட்டு கொண்டு வரணும். ஆனால் அப்படி கொண்டு வரும்போது இந்த சேர்ந்த கலர் ஏற்கனவே சேர்ந்த ஆரஞ்சு வந்து கலையும், அதாவது மேலே இருக்கிற ஒயிட் வந்து பிரிஞ்சிரும். ஸோ இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணணும்னா எப்பயும் போல் இந்த ஒயிட்டை கீழே இப்படி கொண்டு வந்துடுங்க. கீழே கொண்டு வரும்போது மேலே சேர்ந்த அந்த ஆரஞ்சு ரைட் சைடில் வந்துருச்சு. இதை திரும்ப மேலே அப்படியே தூக்கணும். அதுக்கு முதல்ல பாட்டம் லேயரை ஜஸ்ட்டு ஒரு திருப்பு திருப்பிடுங்க. அப்புறம் இந்த லேயரை மீண்டும் மேலே கொண்டு வந்துடுங்க. அப்போ இப்படி பண்ணிங்கன்னா ஏற்கனவே அரேஞ்ச் ஆன ஒயிட் ஆரஞ்சு கலையாமல் இருக்கும். இப்போ நம்ம கீழே கொண்டு போன ஒயிட் வந்து இந்த இங்கே இருக்குது, இங்கே வந்துருச்சு. இப்போ இதை வந்து சென்டர் ரெட்டு கூட மேட்ச் பண்ணுங்கள் இப்படி. இப்போ அப்படியே தூக்குங்க. இப்போ இந்த மேலே ஒயிட் சேர்த்தாச்சு. கார்னர் பீஸை ஒயிட்டாக மாற்ற போகிறோம். அதுக்கு இது தலை கீழே திருப்பிட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த சென்டர் இந்த இந்த கார்னர் பீஸு இந்த இடத்துல என்ன பீஸ் வரணும்? க்ரீன் ஆரஞ்சு க்ரீன் ஆ மேலேயே இருக்குது green orange white. So suppose இது வேறு எங்கேயோ இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே இருக்குதுன்னா நீங்கள் கரெக்டாக அப்படியே நவுத்திட்டு வந்து இந்த மூலையில் கொண்டு வரணும். அப்போ தான் இங்கேருந்து கீழே இங்கே இறக்கி அந்த பீஸை செட் பண்ண முடியும். இந்த பீஸ் வந்து இங்கே கொண்டு வர போகிறோம். இது எனக்கு வந்து ரைட் சைடில் இருக்குது. ஸோ இப்போ நான் இந்த கையால் இதை நான் நாலு வாட்டி நான் நவுத்தணும். நாலு வாட்டி இதையும் இந்த மேல் கட்டையையும் நவுத்த போகிறேன். அதாவது அப் மேலே, இது வந்து இது லெஃப்ட்டு, அது அப்பு லெஃப்ட்டு, திரும்ப இது மேலே நவுத்தணுமா, இப்போ திரும்ப கீழே டவுன். இப்போ இதை வந்து லெஃப்டில் நவுத்தணுமா, திரும்ப ரைட்டில். இப்போ இந்த பீஸ் கீழே வந்துருச்சு. அதாவது ஒயிட்டு ஆரஞ்சு க்ரீன் இங்கே வர வேண்டிய பீஸ் அந்த இடத்துக்கு வந்து உட்காந்துக்குச்சு. ஆனால் கலர் வந்து சரியான இடத்துல இல்லை, கலர் இருக்க வேண்டிய இடத்துல இல்லை. ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம்னா அதே மூவ், அதே நாலு மூவ் அப்படிங்கிறத திரும்பவும் செய்ய போகிறோம். மேலே இந்த இது வந்து இடது பக்கம் இப்படி, அதாவது அப் லெஃப்ட்டு, இப்போ திரும்ப இதை டவுன், இது ரைட்டு. இப்போ உட்காந்துக்குச்சா? இல்லை. இப்போ மூணாவது முறையே பண்ணுங்கள். அப் லெஃப்ட் டவுன் ரைட்டு. இப்போ உட்காந்துக்குச்சு. ஒயிட்டு சைடில் க்ரீன் மேட்ச் ஆகிடுச்சு, இந்த பக்கம் ஆரஞ்சு மேட்ச் ஆகிடுச்சு. இப்போ இந்த பீஸை மாற்றுவோம். இங்கே என்ன பீஸ் வரணும்? Red green white. மேலே அந்த பீஸ் எங்கே இருக்குது?
இங்கே இருக்குது. இது வந்து எந்த மூலையில் கொண்டு வரணுமோ அங்கே அப்படியே நவுத்துங்க. அப்படியே நவுத்திட்டு வந்து இங்கே வச்சுருங்க. இங்கே இந்த பீஸு இப்போ இங்கே வரணும். ஸோ திரும்பவும் அதே தான் ஃபோர் மூவ், மேலே இடது பக்கம், கீழே வலது பக்கம். இப்போ திரும்பவும், ஏன்னா இன்னும் இன்னும் உட்காரல. மேலே இடது பக்கம், கீழே வலது பக்கம், இன்னும் உட்காரல. உட்காந்துருச்சா? இப்போ உட்காந்துருச்சு. இன்னும் ரெண்டு இருக்குது. இதில் வந்து ஒயிட்டு, ப்ளூ, ஆரஞ்சு. இது எங்கே சேர்க்கணும், எங்கே வைக்கணும்? இந்த இந்த கார்னருக்கு இந்த பீஸ் வரணும். அப்போ என்ன பண்ணணும்னா அதே ஃபோர் மூவ் பண்ணணும். அந்த இங்கேருந்த பீஸ் இங்கே மேலே வந்துச்சு. இதை அப்படியே நவுத்துங்க, அப்படியே அப்படி நவுத்திக்கோங்க. சரிங்களா? ஸோ இதை இங்கே கீழே கொண்டு வரணும்னா அதே ஃபோர் மூவ் பண்ணணும். இந்த முறை ஒரே அட்டம்ப்ட்லேயே வந்துடும். ஏன்னா இங்கே வெள்ளை வந்து பக்கவாட்டத்தை இப்போ நம்ம இப்படி வச்சுக்கிறோம். இப்படி வச்சுட்டு இப்போ நான் பண்ண போகிறேன் ஃபோர் மூவு. இந்த பீஸில் வந்து ஒயிட் வந்து மேலேயோ நம்ம நம்ம பக்கமாகவோ இருந்தால் தான் ஒன்றுக்கு மேற்பட்ட மூமெண்ட்டு கொடுக்கணும், பண்ணணும். அந்த ஃபோர் மூவ்ங்கிறது ரெண்டு முறை மூணு முறை பண்ண வேண்டியது வரும். இப்போ இங்கே ஒயிட் வந்து சைடில் இருக்கிறதால நம்ம அந்த ஃபோர் மூவ் வந்து ஒரு முறை பண்ணாவே அது கரெக்டாக வந்து உட்காந்துக்கும். ஒன் டூ த்ரீ ஃபோர், அது கீழே வந்து செட் ஆகிடும். சரி, இன்னும் ஒன்றே ஒன்று இருக்குது. என்ன வரணும்? மிச்சம் இருக்கிறது ஒன்று தான். அது எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. இந்த ஒயிட்டு அப்படியே ரொட்டேட் பண்ணிட்டு வாங்க. ஸோ இந்த கார்னர் பீஸ் இங்கேருந்து மேலேருந்து கீழே வரத்துக்கோ கீழேருந்து மேலே வரத்துக்கோ நம்ம ஃபோர் மூவ் பண்ணணும். மேலே இடது பக்கம், கீழே வலது பக்கம். இப்போ உட்காந்துருச்சு.
இப்போ ஃபஸ்ட் லேயர் முடிஞ்சுது. செகண்ட் லேயருக்கு வருவோம். இப்போ இந்த எட்ஜ் பீஸில் எல்லோ இல்லாத பீஸை பார்க்கணும். இதில் பார்த்தீங்கன்னா எல்லோ இருக்குது, இதுலேயும் எல்லோ இருக்குது, இதுலேயும் எல்லோ இருக்குது, இதில் எல்லோ இல்லை. ஸோ இந்த பீஸ் நமக்கு வேணும். இப்போ இப்போ இதில் சைடில் ரெட் இருக்குது. இந்த ரெட்டை வந்து சென்டர் ரெட்டு கூட பண்ணுங்கள். சென்டர் ரெட்டு ம் சென்டர் பீஸோட மேட்ச் பண்ணிக்கோங்க இப்படி. நெக்ஸ்ட்டு மேலே இருக்கிற கலர் பாருங்கள், ப்ளூ. இப்போ சைடில் ப்ளூ எந்த பக்கம் இருக்குன்னு பாருங்கள். இந்த பக்கம் இருக்குது, இந்த பக்கம் க்ரீன். சைடில் இருக்க சென்டர் ப்ளூக்கு ஆப்போசிட்டாக இதை இப்படியே திருப்பணும். அதாவது இங்கே சென்டர் ப்ளூ இந்த பக்கம் இருக்குது, எட்ஜ் பீஸோட ப்ளூ எட்ஜ் பீஸில் இருக்கிற ப்ளூ வந்து இந்த பக்கம் ரைட் சைடில் தள்ளி விட்டுறணும். நெக்ஸ்ட் ஸ்டெப்பு, இந்த சென்டர் ப்ளூ இருக்கிற பக்கமாக ஃபோர் மூவ் பண்ணணும் left handle. One two three four four. அப்படியே இதை அப்படியே ஜஸ்ட் ரைட் பக்கமாக கொஞ்சம் திருப்பி விட்டு இப்போ இதை ரைட்டில் பண்ணணும்.
One two three four. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பீஸ் வந்து உட்காந்துக்கும். ப்ளூ ரெட் மேலே இந்த எட்ஜ் பீஸ் இங்கே வந்து உட்காந்துச்சு கார்னரில். எல்லோ இங்கே இருக்குது, க்ரீன் ரெட். இப்போது நமக்கு க்ரீன் ரெட்னு எல்லோ இல்லாத எட்ஜ் பீஸ் ஒன்று கிடச்சிருக்குது. ஸோ இதை அதே மாதிரி தான் இந்த க்ரீனை வந்து க்ரீன் சென்டர் கூட மேட்ச் பண்ணணும். க்ரீன் சென்டர் மேட்ச் ஆயிடுச்சுங்களா? இப்போ மேலே இருக்கிற ரெட் வந்து சைடில் இருக்கிற ரெட் இந்த பக்கம் இருக்குது, இதுக்கு ஆப்போசிட்டாக இந்த பக்கம் திருப்பி விட்டுறணும். இந்த சைடில் ஃபோர் மூவை ஸ்டார்ட் பண்ணணும். One two three four. இப்போ அப்படியே இந்த கட்டையை ரூபிக் கியூபையே அப்படியே ஜஸ்ட் இப்படி இந்த மாதிரியே பண்ணி ரொட்டேட் பண்ணி ஜஸ்ட் இப்படி டேர்ன் பண்ணி இப்போ ரைட் ஹேண்டில் ஃபோர் மூவ் ஒன்ஸ் பண்ணணும். One two three four. Green red edge piece இங்கே உட்காந்துக்குச்சு. திரும்ப அதே தான் கண்டினியூ பண்ணணும். எல்லோ இல்லாத எட்ஜ் பீஸ் இங்கேயே இருக்குது, ஆரஞ்சு க்ரீன். இப்போ என்ன பண்ணணும், இந்த க்ரீனை வந்து க்ரீன் கூட மேட்ச் பண்ணிக்கணும் இந்த மாதிரி. நெக்ஸ்ட்டு மேலே இருக்கிற ஆரஞ்சு இங்கே இருக்குது, ரைட் சைடில் இப்போ ஆரஞ்சு இருக்குது. ஸோ அதுக்கு ஆப்போசிட்டாக இப்படி திருப்பிக்கோங்க. நம்ம திருப்பி விட்டது இந்த பக்கம், சென்டர் ஆரஞ்சு இந்த பக்கம் இருக்குது, அந்த பக்கம் ஃபோர் மூவ் ஸ்டார்ட் பண்ணணும். One two three four. இப்போது அப்படியே இப்படி ஜஸ்ட் டர்ன் பண்ணி இப்போ லெஃப்டில் ஃபோர் மூவ் பண்ணணும். One two three four உட்காந்துச்சிங்களா? Orange green. ஆ இப்போ இது இது பாக்கி, இதை வந்து ரீப்ளேஸ் பண்ணணும். ரைட் பீஸ் இந்த பீஸால் ரீப்ளேஸ் பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணணும், இந்த பீஸ் இதில் எல்லோ இல்லை, ஆல்ரெடி மேட்ச் கலர் மேட்ச் ஆகிருக்கு, சைட் கலரு ப்ளூ, இங்கே ப்ளூ இருக்குது, இது ஆப்போசிட்டில் இப்படி திருப்பி விட்டணும். இப்போது ஃபோர் மூவ் இந்த சைடில் பண்ணணும். ஒன் டூ த்ரீ ஃபோர் அப்படியே ஜஸ்ட் டர்ன் பண்ணி லெஃப்டில் பண்ணணும். One two three four உட்காந்துச்சிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் உட்காந்துருக்கும். செகண்ட் லேயர் நம்ம இப்போ கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஆனால் சில சமயம் நாலு எட்ஜ் பீஸுமே எல்லோ கொண்டதாக இருக்கும். அப்போ இந்த மாதிரி வந்துருச்சுன்னா நம்ம என்ன பண்ணுறது? அதுக்கு தான் இந்த ஸ்டெப்பு. ரெட்டு க்ரீன் கொண்ட எட்ஜ் பீஸ் தேவைப்படுது. இங்கே வந்து ஆரஞ்சு க்ரீனு. ஸோ இது நம்ம வெளியே எடுத்துடலாம். அதுக்கு பிறகு நம்ம எப்பயும் பண்ண அந்த ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணோம்னா இந்த செகண்ட் லேயர் செட் ஆகும். இப்போ இந்த மாதிரி வச்சுக்கோங்க. அதாவது இந்த இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா செட் ஆகிருக்கு. ஸோ இதை கலைக்க தேவையில்ல. இந்த மாதிரி செட் ஆகாத எட்ஜ் பீஸ் இந்த மாதிரி ரைட் சைடில் வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அப்படியே ஃபோர் மூவ் பண்ணுறீங்க. One two three four. இப்போ இங்கேயும் அதே தான், ஜஸ்ட் அப்படியே டேர்ன் பண்ணி இந்த பக்கத்துலேயும் பண்ணணும். லெஃப்டில் four move, one two three four.
இங்கே இருந்த அந்த எட்ஜ் பீஸ் எல்லோ இல்லாத எட்ஜ் பீஸ் இங்கே இருந்தது, அது மேலே வந்திருக்கும். எங்கே இருக்குது? இங்கே ஆரஞ்சு க்ரீன். ஸோ இதை வச்சுக்கிட்டு நம்ம எப்பயும் பண்ண அந்த ஸ்டெப்பை பண்ணிக்கலாம். இப்போ கடைசி லேயர் கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட் லேயருக்கு நீங்கள் ஒயிட் கிராஸை நம்ம கம்ப்ளீட் பண்ணோம். அதே மாதிரி இப்போ எல்லோ, சென்டர் எல்லோ, இந்த நாலு எட்ஜ் பீஸை எல்லோவாக மாற்ற போகிறோம். இப்போ மேலே இப்போ ஏதாவது ஒரு ரெண்டு மூணு எல்லோ இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இது இப்போ இப்போ இது எல் ஷேப்பில் இருக்குது. இதை வந்து நீங்கள் கொஞ்சம் உங்களுக்கு ஆப்போசிட்டாக கொண்டு போயிடுங்க. இப்படி இப்படி தள்ளி விட்ருங்க. இப்படி இப்படி அதாவது உங்கள் முன் பக்கமாக இப்படி வச்சுக்காமல் இப்படி வந்து தலைக்கீழ எல்லோ இருக்கிற மாதிரி இப்படி வச்சுக்கிட்டு உங்கள் ஃப்ரண்ட்டில் இருக்கிற பேன் லேயரை கிளாக் வைஸில் இப்படி திருப்பிக்கோங்க. இப்படி திருப்பிட்டு இப்போ ஃபோர் மூவ் வந்து நீங்கள் பண்ணணும். ஒன் டூ த்ரீ ஃபோர். திரும்ப ரிவர்ஸ் ஆன்டி கிளாக் வைஸ், அதை ரிவர்ஸில் திரும்ப கொண்டு வரணும். Clockwise four move anti clockwise. இப்படி பண்ணிங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா எல்லோ வந்து இப்படி இருக்கும். சப்போஸ் இந்த எல்லோ இப்படி இருந்துச்சுன்னா இப்படி கொண்டு வந்துடுங்க. அதாவது உங்களுக்கு வந்து குறுக்கு வாட்டத்தில் இப்படி இருக்கணும். இதை மறந்துடுங்க. இப்போ இதெல்லாம் கண்டுக்க வேண்டாம். இந்த இது இப்படி வச்சுக்கிட்டு திரும்பவும் நீங்கள் அதே தான் clockwise four move four, இப்போ ஆன்டி கிளாக் வைஸ் இப்படி பண்ணிங்கன்னா கிராஸ் எல்லோ கிடச்சிக்கும். இப்போது என்ன பண்ணணும், ஏதாவது கலர் சேர்ந்துருக்கான்னு பாருங்கள். ஆரஞ்சு மேட்ச் ஆகிருக்குது, அதே மாதிரி இந்த பக்கம் க்ரீன் மேட்ச் ஆகிருக்குது. இப்போ இங்கே இல்லை, இங்கேயும் இல்லை. ஸோ ரெண்டு பக்கத்தில் இருக்கிற எட்ஜ் பீஸோட சைட் கலரும் சென்டர் பீஸும் மேட்ச் ஆகிருக்குது. இப்படி இருக்கும்போது ஒன்று பின்னாடியும் ஒன்று சைட்லேயும் வச்சுக்கோங்க. அதாவது இதை வந்து உங்களுக்கு சைடில் வச்சுக்கோங்க. இன்னொன்று மேட்ச் ஆனதை பேக்கில் வச்சுக்கோங்க. இது மேட்ச் ஆகிருக்கு, அதை வந்து அப்படியே உங்களுக்கு பேக்கில் வச்சுக்கோங்க. இப்போ சப்போஸ் ஒன்றே ஒன்று தான் கலர் மேட்ச் ஆகிருக்குதுன்னா அது ரைட்டில் வச்சுக்கிட்டு அடுத்ததுக்கு நீங்கள் மூவ் பண்ணலாம். ஓகே, இப்படி வச்சுக்கிட்டு என்ன பண்ணணும்னா இந்த ஃபோர் மூவை நீங்கள் பண்ண போகிறீங்க. இப்போ ஒன் டூ த்ரீ. அடுத்தது ஃபோர் மூவில் என்ன பண்ண போகிறோம், ஃபோர்த் மூவ் இப்படி பண்ண போகிறோம். ஆனால் இந்த வாட்டி அப்படி பண்ணாமல் அப்படியே இன்னும் ஆப்போசிட்டில் இன்னும் ஃபர்தராக அந்த பக்கமாக தள்ளி விட்டுறீங்க. பின் பக்கமாக தள்ளி விட்டு இதை வந்து மேலே கொண்டு வரீங்க, சைட் பேனல் மேலே கொண்டு வரீங்க. இப்போது அந்த பக்கம் தள்ளி விட்டோம் இல்லையா மேலே இருக்கிறத, அது திரும்ப பேக் கொண்டு வரோம். ரிவர்ஸில் இப்படி கொண்டு வந்து இந்த ஒயிட் மேட்ச் ஆகிற மாதிரி வச்சுக்கிறோம். இப்போ கீழே இப்படி நவுத்தி விட்டுறோம். இப்படி பண்ண பிறகு மேலே இருக்கிற பேனல் மட்டும் நீங்கள் அப்படியே ரொட்டேட் பண்ணி கலர் வந்து மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். ப்ளூ மேலே வைங்க. இப்போ மற்றதெல்லாம் மேட்ச் ஆயிருக்கான்னு பாருங்கள். ரெட் மேட்ச் ஆகிடுச்சு, க்ரீனும் ஆயிடுச்சு, ஆரஞ்சும். ஸோ சைட் கலரும் மேட்ச் ஆகிருக்குது, மேலேயும் கிராஸ் எல்லோ இருக்குது.
ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம், கார்னர் பீஸை எல்லோவாக மாற்ற போகிறோம். மேலே கார்னர் பீஸ் ஏதாவது அது இருக்க வேண்டிய இடத்துல இருக்கா அப்படின்னு பாருங்கள். அதாவது இப்போ பாருங்கள், இந்த பக்கம் ரெட்டு, இந்த பக்கம் yellow, sorry green, red green இருக்குது. ஸோ இது அது இருக்க வேண்டிய கார்னரில் இந்த பீஸ் இருக்குது. இங்கே ஆரஞ்சு ப்ளூ வரணும், இல்லை. இங்கே க்ரீன் எல்லோ இருக்கணும், இல்லை. ஸோ ஒரே ஒரு கார்னர் பீஸ் தான் கரெக்டான இடத்துல உட்காந்துருக்குது. இந்த மாதிரி கரெக்டாக இருக்கிற காயினை, அந்த பீஸை உங்களோட ரைட் சைடில் வச்சுக்கிட்டு ஆள்காட்டி விரல் இப்படி பின் பக்கமாக வச்சுக்கிட்டு இந்த மாதிரி இந்த மாதிரி வச்சுக்கிட்டு இதை உங்கள் பக்கமாக இப்படி இழுத்து விடுங்க. இப்படி இழுத்து விட்டு இதை அப்படியே மேலே தூக்கி விடுங்க. அதே தான் திரும்பும் லெஃப்ட் ஹேண்டில் இப்படி ஒரு திருப்பு திருப்பி விட்டுங்க. உங்கள் பக்கமாக ஒரு ஒரு இழு. இப்போ இது மேலே. இப்போ என்ன பண்ணுவீங்க, அதை திரும்ப அப்படியே பண்ணுறீங்க. அதாவது இப்போ இப்படி உங்கள் உங்கள் பக்கம் இழுத்துட்டு இதை வந்து இப்போ கீழ் பக்கமாக அதே மாதிரி லெஃப்ட்டை லெஃப்டில் இப்படி இழுத்து விட்டு இது கீழே, சரிங்களா? இப்போ கலர் உட்காந்துருக்கான்னு பாருங்கள். இது ஏற்கனவே கரெக்டாக இருந்த கலர் இருக்கும். அடுத்தது எதாவது சேர்ந்துருக்கான்னு பாருங்கள். சேரலை. அப்போ சேரலைன்னா உடனே திரும்ப அதே பண்ணுங்கள். உங்கள் பக்கமாக இப்படி ஒரு இழு, இதை மேலே, திரும்ப இது வந்து இப்படி இந்த பக்கம் ஒரு இழு மேலே, திரும்ப இதை ஒரு இழு, இது கீழே, திரும்ப இதை இழு கீழே. இப்போ உட்காந்துருக்கான்னு பாருங்க. இது அதே தான் உட்காந்துருக்கும், ஃபஸ்ட்லேயே உட்காந்தது. இது சேர்ந்துருச்சு, இந்த பீஸ் கரெக்டாக வந்துருச்சு. இதுவும் ப்ளூ ஆரஞ்சு மேலே, அதுவும் ப்ளூ ஆரஞ்சு இந்த பீஸ் வந்துச்சு. ஸோ நாலு பீஸுமே உட்காந்துருச்சு. இப்போ நெக்ஸ்ட் ஸ்டெப்பு, லாஸ்ட் ஸ்டெப்பு, இந்த எல்லோ அப்படியே கீழே கொண்டு போயிடுங்க. பழையபடி ஆரம்பத்தில் நம்ம ஒயிட் மேலே வச்சுருந்தோம் இல்லைங்களா, மேலே ஒயிட்டை வச்சுட்டு தான் நம்ம பண்ணோம். அதே மாதிரி இப்போ ஃபினிஷிங் ஸ்டெப்புக்கும் இந்த ஒயிட் பக்கத்தை மேலே வச்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறோம்னா ஃபோர் மூவ் மட்டுமே தான் பண்ண போகிறோம். இப்போ இப்போ கீழே இன்னும் எத்தனை இடத்துல மாற்றணும்? சில சமயம் இந்த நாலு பீஸுமே கலர் மாறி இருக்கும். இப்போதைக்கு ரெண்டு கரெக்டாக சேர்ந்துக்குச்சு. நமக்கு இப்போ ரெண்டு மட்டும்தான் மாற்றணும், சரிப்படுத்தணும். இப்போது மாற்ற வேண்டிய பீஸ் நம்ம ரைட் சைடில் வச்சுக்கிட்டு இப்போ ரைட் ஹேண்டில் அந்த ஃபோர் மூவ் பண்ணுறீங்க. One two three four. இங்கே கரெக்டாக உட்கார்ற வரைக்குமே அதே தான் திரும்ப திரும்ப பண்ண போகிறீங்க. One two three four, one two three four, one two three four உட்காந்துக்குச்சு. இப்போ என்ன பண்ணணும், இது இதை இதெல்லாம் மாறிடக்கூடாது, அப்படியே தான் இருக்கணும். இப்போ எப்படி பிடிச்சிருக்கணும் அப்படியே இருக்கட்டும். கீழே இருக்கிறத மட்டும் இந்த கார்னருக்கு எந்த பீஸ் மாற்ற போகிறோமோ இந்த பீஸ் இதை இந்த இடத்துக்கு கொண்டு வரணும், அவ்வளோதான். அப்படியே திருப்பிட்டு இங்கே கொண்டு வந்து திரும்பவும் அதே ஃபோர் மூவை பண்ணணும் ரைட் ஹேண்டில். One two three four, one two three four உட்காந்துச்சு பாருங்கள். இப்போ என்ன பண்ணுறீங்க, அப்படியே இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எல்லாமே சேர்ந்துருச்சு.